அன்பின் உள்ளங்களே, இப்போ நீங்க கேட்க போகின்ற இந்த பாடல் ஒரு சாட்சிய பாடலாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் மே மாதம் பத்தாம் தேதி கனடாவில் கெபெக் மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய புனித அன்னம்மாளினுடைய திருத்தலத்திற்கு நான் சென்றிருந்த வேளையில் அங்கு ஒரு வேண்டுதல் வைத்தேன். அந்த வேண்டுதலின் வேளையில் புனித அன்னம்மாளை நோக்கி நான் இப்படி ஜெபித்து கொண்டேன். புனித அன்னம்மாளே, நான் கேட்கின்ற இந்த வேண்டுதல் நிச்சயம் உம்முடைய ஆசீர் மூலமாக ஆண்டவரிடமிருந்து எனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். அந்த வேண்டுதலை நான் பெற்றுக்கொள்ளுகின்ற தருணத்தில் உங்களுக்காக ஒரு பாடலை நான் காணிக்கையாக சமர்ப்பிப்பேன். இதுதான் என்னுடைய வேண்டுதல். அன்னம்மாள் எனக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேசி என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்தார். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி என்னுடைய வேண்டுதல் நிறைவேறியது. ஆகவே அன்னைக்கு காணிக்கையாக இந்த பாடலை அன்னையின் விழாவாகிய இன்றைய நாளில் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இன்றைய நாளில் நான் இந்த பாடலை வெளியிடுவதில் ரொம்பவும் சந்தோஷப்படுகின்றேன். உங்களது வேண்டுதல்களும் அன்னை அன்னம்மாள் மூலமாக நீங்கள் ஏறெடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்க வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அன்னை ஆண்டவரிடம் அவற்றை எடுத்து சென்று உங்களுக்காக நிறைவேற்றி கொடுப்பார். ஏனென்றால் அவர் சாதாரண தாய் கிடையாது, நம்முடைய தாய் மரியாளினுடைய தாயாகும். நீங்க நான் சொன்ன இந்த நாட்களை கொஞ்சம் கவனத்துல எடுத்து பாருங்க. என்னுடைய வேண்டுதல் நான் ஒப்பு கொடுத்தது மே மாதம் பத்தாம் தேதி. என்னுடைய வேண்டுதல் எனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்பட்டது அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி. எத்தனை நாட்கள் தெரியுமா? நூற்று ஐம்பத்து மூன்று நாட்கள். இந்த நூற்று ஐம்பத்து மூன்று நாட்களும் எனக்கு நினைவுபடுத்துவது எதை தெரியுமா? ஜெபமாலை. ஜெபமாலையின் மணிகள் நூற்று ஐம்பத்து மூன்று. அன்பின் உள்ளங்களே, ஜெபமாலை உங்களது வாழ்க்கையில் ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். உங்களது வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அன்னையிடம் ஒப்பு கொடுக்கின்ற வேளையில் அன்னையை நோக்கி செபியுங்கள், ஜெபமாலை செபியுங்கள். நிச்சயமாக உங்களது வேண்டுதலும் அன்னையினுடைய ஆசீர் மூலம், ஆண்டவரது கிருபை மூலம் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். ஆமேன். வாருங்கள், இப்பொழுது இந்த பாடலை கேட்கலாம். இந்த பாடல் உங்களுக்கு நிச்சயமாக நம்பிக்கை கொடுக்கும் நம்புகின்றேன்.
என்னாகாய தாரகையே, நிலவின் தாய் நீயே, தாய் நீயே, உன்னை போற்றும் நான் உந்தன் பக்தன் தான் அன்னையே, நான் அன்னையே. நிலவுக்கு தாயாகும் வரமொன்று பெற்றாயே, அந்நாளே அந்நாள் உன் வாழ்நாளில் நன்னாளே. நிலவுக்கு தாயாகும் வரமொன்று பெற்றாயே, அந்நாளே அந்நாள் உன் வாழ்நாளில் நன்னாளே. அம்மா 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 என் மரியின் தாய் நீ அம்மா, அன்னம்மா அன்னம்மா என்னை காக்கும் கரம் நீ அம்மா. அம்மா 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 என் மரியின் தாய் நீ அம்மா, அன்னம்மா அன்னம்மா என்னை காக்கும் கரம் நீ அம்மா. என்னாகாய தாரகையே, நிலவின் தாய் நீயே, தாய் நீயே. உன்னை போற்றும் நான் உந்தன் பக்தன் தான் அன்னையே, நான் அன்னையே. அன்று நான் உன்னிடம் அரிய வரம் ஒன்று கேட்டேன், இன்று நீ என் மனம் மகிழ்ந்திட செய்தாயே. கேட்ட வரம் தந்தாயே, போற்றுவேன் உன்னையே. வாழும் நாட்களில் இனி என்ன கவலை வேண்டும்? கேட்ட வரம் தந்தாயே, போற்றுவேன் உன்னையே. வாழும் நாட்களில் இனி என்ன கவலை வேண்டும்? அன்பே அம்மா உன் தாழ்தனை பணிந்தே காலம்பூராய் நான் வாழ்வேனே. அன்பே அம்மா உன் தாழ்தனை பணிந்தே நான் வாழ்வேனே. அம்மா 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 என் மரியின் தாய் நீ அம்மா, அன்னம்மா அன்னம்மா என்னை காக்கும் கரம் நீ அம்மா. அம்மா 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 என் மரியின் தாய் நீ அம்மா, அன்னம்மா அன்னம்மா என்னை காக்கும் கரம் நீ அம்மா. என்னாகாய தாரகையே நிலவின் தாய் நீயே, தாய் நீயே, உன்னை போற்றும் நான் உந்தன் பக்தன் தான் அன்னையே, நான் அன்னையே.